ஹாய் காய்ஸ், இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய பொலிட்டிக்கல் நியூஸ் தான் பார்க்க போகிறோம். புதினோட ஹெலிகாப்டருக்கு பக்கத்தில் ட்ரோன் வந்து போயிருக்கு. ஸோ அதை பற்றி ரஷ்யா தகவல் அறிக்கை வந்து வெளியிட்டிருக்கு. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். மே இருபதாம் தேதி உக்ரைனில் ட்ரோன் தாக்குதல் நடத்திய நேரத்தில் ரஷ்ய அதிபர் VladimirPutin குர்க் பகுதியில் பயணத்தில் இருந்தாங்க. இந்த தாக்குதலின் மைய பகுதியாக புதினின் ஹெலிகாப்டர் இருந்ததாக ஒரு ரஷ்ய இராணுவ அதிகாரி தெரிவிச்சிருக்காங்க. புதினின் ஹெலிகாப்டர் பறக்கும் பாதையை நோக்கி வந்த ஒரு ஆளில்லா விமானம், அதாவது ஒரு ட்ரோன் வந்து ரஷ்ய வான் பாதுகாப்பு படையினால் துல்லியமாக கண்டறி கண்டறியப்பட்டு உடனடியாக செயலுக்கு சேர்க்கப்பட்டதாக தகவல் வந்து வெளியே இருக்கு. மே இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு வரை ரஷ்யா உக்ரைன்லேருந்து பெருமளவு ட்ரோன் தாக்குதலுக்கு உள்ளானதாகவும் மொத்தம் ஆயிரத்தி நூற்றி எழுபது ட்ரோன்களை தாக்கி அழித்ததாகவும் ரஷ்ய அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பாக மே இருபது அன்று மட்டும் புடின் குர்க் பகுதியில் இருக்கும்போது நாற்பத்தி ஆறு ட்ரோன்கள் தாக்கிய நிலையில் அவை அனைத்தும் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக கூறப்படுகிறது. ரஷ்ய வான் பாதுகாப்பு தளபதி யூரே டாஸ்கின் இந்த தாக்குதலின் போது புதினின் ஹெலிகாப்டருக்கு பாதுகாப்பு வழங்குவதும் அதே சமயம் எதிரியின் வான்வழி தாக்குதலுக்கு பதிலடி கொடுப்பதும் ஒருங்கிணைக்கப்பட்டதாக தெரிவித்தார். இந்த தாக்குதல் முற்போக்கானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் யாருக்கும் காயமோ சேதமோ ஏற்படவில்லை. புதினின் பயணம் எந்தவித தடையும் இன்றி பாதுகாப்பாக நிறைவடைந்துச்சுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த சம்பவம் உக்ரைன் ரஷ்யா இடையிலான தற்போதைய பதற்ற நிலையை மேலும் தீவிரப்படுத்தும் விதமாக காணப்படுது. இதை வெளியிட்டுள்ள பாதுகாப்புத்துறையின் மூத்த அதிகாரிகள் குர்ஸ்க் வான்வெளி பகுதியில் உக்ரைன் ட்ரோன்களை எவ்வாறு அத்துமீறி நுழைந்தது என்பது குறித்து விசாரணை நடத்திட்டு வராங்க. ட்ரோன் தாக்குதலின் போது ஹெலிகாப்டரில் புதின் இருந்த நிலையில் இது குறித்து உக்ரைன் அரசோ அந்நாட்டு இராணுவமோ எந்த விளக்கமும் வெளியிடலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரஷ்ய அதிகாரிகள் இந்த தாக்குதல் ஒரு படுகொலை முயற்சியோ அல்லது கீவின் பரந்த உளவியல் நடவடிக்கையோ என்று விசாரித்துட்டு இருக்காங்க.